சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தாமரை இந்த தமிழ் செல்வி வீட்டில் இருக்கவும் கூடாது, அவள் வயிற்றுல வளர்கிற இந்த வீட்டோட வாரிசும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி வைத்தியர்கிட்ட கேட்டு வாங்கின ஒரு பொடியை கையில் வச்சுக்கிட்டு, அம்மா இதை மட்டும் எதுலையாவது கலந்து கொடுத்தா கண்டிப்பாக அந்த தமிழ் செல்விக்கு இனி குழந்தைன்னு எதுவும் பிறக்காதுல்லம்மா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ நம்பு, நான் நல்லா கேட்டு வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே புகழ் வாய்ந்த வைத்தியர், இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே இங்கே தாமரை ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதை எதுலையாவது கலந்து கொடுத்துட வேண்டியதான். இதை பாட்டி கொடுத்த கசாயம் அப்பத்தா தான் கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னால் எதுவுமே பேசாமல் இந்த தமிழ் செல்வி வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிருவா. அப்புறம் என்ன, நாம் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்துடும். இந்த தமிழ் செல்விக்கு மட்டும் இப்போ குழந்தை இல்லை அப்படின்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னா மறுபடியும் தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. ஏன்னா இப்போ ராஜாங்க மாமா தமிழ் செல்வி மேலே அம்புட்டு கோவத்தில் இருக்காங்க. அவள் ஏற்கனவே படிக்கிறதுக்கு கோச்சிங் கிளாஸ்லாம் போயிருக்கான்னு நான் நல்லா வசமாக போட்டு கொடுக்க போயிட்டு இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்ற அளவுக்கு எல்லாருமே தமிழ் செல்வி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறதுனால இதை செய்ய இதுதான் சரியான சமயம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசனை யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்வி மாசமாகவே இல்லைன்ற விஷயம் தமிழ் செல்வியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான் தெரியுமே தவிர்த்து மற்ற எல்லாருமே தமிழ் செல்வி வாயும் வயிறுமாக தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க தாமரை. இங்கே தாமரையோட அம்மாவும் பாலில் அவங்க வாங்கி வச்சுருந்த அந்த பொடியை கலந்துடுறாங்க. பொடியை கலந்துட்டு, ஏண்டி தாமரை, இதை நாம் கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட குடிக்க கொடுத்தா கண்டிப்பாக நம்ம மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இந்த பாலை வாங்கி குடிக்கவும் மாட்டா, இதில் ஏதாவது கலந்துருப்போமோன்னு நம்ம மேலே சந்தேகப்பட்டுருவாடி. அதனால் இதை யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்பணுமே, இதுதான் சரியான சமயம், மலர்கிட்ட கொடுத்து அனுப்புனாதான் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு வாங்கி குடிப்பா அந்த தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூப்பிடுறாங்க. இங்கே தாமரை மலர்கிட்ட, இந்தா அந்த தமிழ் செல்வி பாவம் ஏற்கனவே வீட்டில் அவளால் பெரிய பிரச்சனை வந்ததால் சாப்பிடாம இருப்பா, இதை கொண்டு போய் கொடு, அவள் வேற இப்போ மாசமாக இருக்கிறதுனால எதுவும் சாப்பிடாம இருந்தால் தப்பாயிரும் அப்படின்னு சொல்ல, என்ன திடீர்னு தாமரைக்கு தமிழ் செல்வி மேலே இவ்வளோ அக்கறை வருது, எப்பயுமே தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இவங்க என்னவோ ரொம்ப அக்கறையாக இதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்களே, எனக்கே ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இதை கொண்டு போய் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு மலர் ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஆனாலும் வேற வழியே இல்லாமல் தாமரையும் தாமரையோட அம்மாவும் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. நான் போய் கொண்டு கொடுக்கலனாலும் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மலரும் தமிழ் செல்வி கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. இங்கே தமிழ் செல்வி ஏற்கனவே இங்கே வீட்டில் நடந்த பிரச்சனையால் எதுவுமே சாப்பிடாம இருந்ததால் இங்கே தாம் மலர் கொண்டு போய் கொடுத்த அந்த பாலை வாங்கி குடிச்சிடுறாங்க. ஆனால் தமிழ் செல்வி எப்பயும் போல் வேலை எல்லாத்தையுமே தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகலை. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த தாமரையோட அம்மா தாமரை கிட்ட சொல்கிறாங்க, என்ன இந்த மருத்துவர் ஏற்கனவே சொன்னார், இதை குடிச்சதுக்கப்புறமா ரொம்பவே வயிறு வலிக்கும், அது மட்டும் இல்லாமல் அவளால் நிற்க முடியாது, வேலை செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் இதை குடித்ததுக்கு அப்புறமா தான் அந்த தமிழ் செல்வி அதிகமான வேலை செஞ்சிட்ருக்கா, ரொம்ப நல்லா வேற இருக்காளே, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே தாமரை, என்னம்மா நீங்கள் நல்லா விசாரிச்சு தானே வாங்கினீங்க, அவர் உண்மையாகவே நல்ல மருத்துவர் தானா, ஒழுங்காக விசாரிக்காமல் வாங்கி நம்ம என்னவோ இவளுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக எதையாவது மாவை எடுத்து கலக்கி கொடுத்துட்டோமாமா அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம், கொஞ்சம் லேட் ஆகுமா இருக்கும், ஆனால் நம்ம நினச்சதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதுக்கிடையில் ஈஸ்வரி தமிழ் செல்வியை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இங்கே ராஜாங்க அண்ணன்கிட்டையும் சேதுக்கிட்டையும் இந்த தமிழ் செல்வி நல்லா மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் எப்படியாவது வரக்கூடிய பிரச்சனை மூலமாக இவ வீட்டை விட்டு வெளியில் போயிடுவா. அந்த தமிழ் செல்வியோட அப்பா செல்லப்பாண்டியை அவமானப்படுத்தலாம், என்கிட்ட சவால் விட்டு ஜெயிச்ச சந்தோஷத்தில் இருந்த செல்லப்பாண்டியை ரொம்பவே அவமானப்படுத்தணும்னு நினச்சா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி கிட்ட, ஆமாம் அப்பத்தா சொல்லிட்டாங்கன்னா வேறு எந்த வேலையும் பார்க்க மாட்டியா, இங்கே வந்து நான் சொல்கிற எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு அப்புறமா நீ போய் துணியெல்லாம் மடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வியும் அழுதுகிட்டே, இல்லை அப்பத்தா சொல்லியிருக்காங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, நான் சொல்கிற பேச்சை மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏதாவது வேலை சொல்ல அதை நான் செஞ்சேன்னா அப்புறம் அப்பத்தா ரொம்பவே திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி, என்ன இவ்வளோ துணிச்சலாக என் முன்னாடியே எதிர்த்து பேசிகிட்ருக்க, அப்போ நான் வேலை சொன்னால் செய்ய மாட்டியா, உனக்கெல்லாம் வேணும், படித்து பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு என்ன வேலைலாம் செஞ்சு வச்சுருக்க, உன்னெல்லாம் நான் சாதாரண ஆளுன்னு நினச்சேன், ஏதோ ப்ளஸ் டூ கூட பாஸ் ஆகலை, இன்னும் கடைசி எக்ஸாம் கூட எழுதலை, அப்படி இருக்கும்போது நீ நல்ல பெரிய ஆள் தான், சேதுவை வளைச்சி போடுறது மட்டும் இல்லாமல் சேது மூலமாகவே பெரிய டாக்டர் ஆயிரான்னு நினச்சில்ல, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது, பார்த்துக்கிட்டே இரு, முதல்ல இங்கே வா, நான் சொல்கிற வேலையெல்லாம் செய், என்னுடைய ரூம் எல்லாத்தையும் நீ தான் க்ளீன் பண்ணணும், நல்லா துடைக்கணும், என்னுடைய துணி எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன், அவ்வளோத்தையும் துவைச்சி காய வை, காஃபியெல்லாம் வேற கீழே கொட்டி கிடக்குது, அது எல்லாத்தையும் தொடச்சி நீ தான் நீட் பண்ணணும், புரியுதா அப்படின்னு சொல்ல இங்கே வேறு எதுவுமே பேச முடியல தமிழ் செல்விக்கு. நம்மளை யாரும் இந்த வீட்டில் மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நாம் இருக்கிறதோ வெறும் கார் செட்டில். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் சொல்கிற வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும், இந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தவங்களா தானே நம்மளை நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை செய்ய மாட்டேன்னு மறுத்து பேசினா மறுபடியும் நம்மளை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. நாம் இந்த வீட்டில் மருமகளாக வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றதுக்காகவும் மறுபடியும் நம்மளை பற்றி தப்பு தப்பாக ராஜாங்கத்து மாமா கிட்ட சொல்லி கொடுத்து ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலாலையும் என்னுடைய வீட்டுக்காரர் சேது தான் மனசு வேதனைப்படுற மாதிரி ஆயிரும். அதனால் பேசாமல் இவங்க சொல்கிற வேலையவே செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு இங்கே பக்கெட் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஈஸ்வரியோட ரூமெல்லாம் நல்லா துடைக்கிறாங்க. அவங்க சொன்னபடியே எல்லா துணியும் எடுத்துகிட்டு போய் நல்லா துவைக்கிறாங்க. இந்த வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. ஈஸ்வரி ரூமில் எந்த ஒரு தூசோ இல்லை துரும்போ இருக்கக்கூடாதுன்னுட்டு எல்லாத்தையும் ரொம்ப நீட்டாக பார்த்து பார்த்து தொடச்சி வச்சு அழகாக அவங்க காஃபி கொட்டின இடத்தெல்லாம் தொடச்சி அங்கே அவங்க சொன்ன மாதிரி துணியெல்லாம் துவைச்சி மாடியில் போய் காய போட்டுட்டு இங்கே ரொம்பவே டயர்டாயிடுறாங்க தமிழ் செல்வி. இங்கே தமிழ் செல்வி பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு போகிறத அப்பத்தா பார்த்துட்றாங்க. உடனே அப்பத்தா ரொம்ப கோவமாக, ஏப்பில் தமிழ் செல்வி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட அப்பத்தா வேற பார்த்துட்டாங்க. என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலையே.
நான் எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு வேற அப்பத்தா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி வேலைக்கு மேலே வேலை கொடுத்து எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க. நான் என்ன செய்கிறது? இந்த வீட்டில் இருக்கிறதா வேண்டாமான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே பயத்தோட அப்பத்தா கிட்ட போகிறாங்க. இங்கே அப்பத்தா ரொம்ப கோவமா, ஏண்டி உன்னை என்ன சொல்லியிருக்கேன், வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது, யார் சொன்னாலும் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? இம்புட்டு தண்ணியை தூக்கிட்டு மாடி வரைக்கும் போயிட்டு வரியே, ஆமாம் உன் வயிற்றுல இருக்க இந்த வீட்டு வாரிசுக்கு ஏதாவது செஞ்சிடலான்னு பார்க்குறியா? நான் உனக்காக அக்கறைப்பட்டெல்லாம் பேசலை, சேதுவோட வாரிசை உன் வயிற்றுல சுமந்துட்டுருக்கியேன்னுட்டு தான் உன்னை பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே சாப்பாடுலேருந்து நீ வேலை செய்யக்கூடாதுன்னு உன்னை இம்புட்டு கவனிச்சிட்ருக்கேன். நீ என்னடானா என் பேச்சை மீறி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க. ஏன் இன்னைக்கு நடந்த பிரச்சனையால் இந்த வீட்டு வாரிசுக்கு ஏதாவது பண்ணிடலான்னு பார்க்குறியா? அது அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னு வை, உன்னை மட்டும் இல்லை உங்கள் வீட்டில் உள்ள யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன். நீ படிக்கவும் கூடாது, வீட்டில் உள்ள எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அமைதியாக போய் கார் செட்டில் உட்காருன்னு சொன்னால் நீ என்னவோ இந்த ஈஸ்வரி ரூமெல்லாம் துடைக்கிறது என்ன, அவள் துணியெல்லாம் துவைச்சி மாடியில் காய வைக்கிறது என்ன, இந்த வேலையை உன்னை யார் செய்ய சொன்னது, எதுக்காக இப்படி இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க, அப்போ என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா? ஏற்கனவே என் பையன் ராஜாங்கம் உன்னாலையும் உன் குடும்பத்தாலையும் அவமானப்பட்டு இப்படி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சி இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கான். சேதுக்கு உன்னை ஏன் தான் கல்யாணம் பண்ணி வச்சோமோன்ட்டு இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே மன வேதனையில் இருக்காங்க. சேது உன்னால் என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான், ஓயாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு அவன் வாழ்க்கையவே வீண் பண்ணிகிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். அப்படி இருக்கும்போது உன் வயிற்றுல இருக்க இந்த வீட்டோட வாரிசால மட்டும்தான் நீ இன்னும் இங்கே இருக்கியே தவிர்த்து அப்படி எதுவுமே இல்லைன்னு ஆச்சுன்னு வையி, நீ இந்த வீட்லேயும் இருக்க முடியாது, சேதுவோட மனைவின்ற உனக்கு எந்த விதமான உரிமையும் இருக்காமல் இல்லாமல் போயிடும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு ஈஸ்வரி கிட்ட சொன்னேன், ஆனால் அவங்க தான் இது எல்லாத்தையும் நீ செஞ்சே ஆகணும், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இதுக்கிடையில் நான் என்ன செய்ய முடியும்? யாரும் என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால் என்னை எல்லாருமே இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யின்னு ஒவ்வொன்றா கொடுக்கும்போது நான் செய்யாமல் இருந்தால் என்னை வச்சு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு அப்பத்தா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க தமிழ் செல்வி. இதை கேட்ட அப்பத்தாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரியை கூப்பிட்றாங்க. என்ன ஈஸ்வரி இதெல்லாம், இம்புட்டு தனியாக தூக்கிக்கிட்டு அவள் மாடிப்படி ஏறுறா, கீழே இறங்கி வரா, உன் துணியை துவைச்சி காய போடுறா. ஆமாம் இவளை என்ன நினச்சிருக்கீங்க? இந்த வீட்டுக்கு சேதுவோட மனைவியாக இருக்கா, அது மட்டும் இல்லாமல் சேதுவோட வாரிசை சுமந்துட்டுருக்கா, அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, குனிஞ்சு நிமிந்து அவள் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு தான் கார் செட்டில் ஓரமாக உட்கார சொன்னா, நீ ஏதோ அவகிட்ட வேலைக்கு மேலே வேலை சொல்லிட்டு இருக்கியாமே, என்ன ஏதாவது திட்டங்கிட்டம் போட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, இவ தான் இந்த வீட்டோட மருமகளே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா வீட்டு வேலையை செஞ்சாதான் என்ன, அப்படி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சால் குழந்தைக்கு எதுவும் ஆகாது, நல்லா சுகமாக தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் நாங்களும் அப்படி தான் வேலை செஞ்சோம். ஆமாடி, என் ரூமெல்லாம் நல்லா தொடச்சிட்டியா, துணியெல்லாம் துவைச்சிட்டியா அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரி தமிழ் செல்வி கிட்ட கேட்க, உடனே அப்பத்தா கோவத்தில் நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன், நீ என்னவோ தமிழ் செல்விக்கு வேலை மேலே வேலை கொடுத்துட்ருக்க. இந்த வீட்டில் யாரும் அந்த தமிழ் செல்விக்கு வேலை கொடுக்கவும் கூடாது, அது மட்டும் இல்லாமல் அவளை கூப்பிட்டு வச்சு பேசுகிற வேலையும் வச்சுக்காதீங்க, போ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி திட்டி ஈஸ்வரி அங்கேருந்து அனுப்பும்போது அங்கேருந்து வந்த தாமரையும் தாமரையோட அம்மாவும், ஏடி தமிழ் செல்வி உனக்கு எதுவுமே ஆகலையா, கிறுகிறுன்னு வரல, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா வேலை பார்த்துட்ருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே அப்பத்தான் நினைக்கிறாங்க, என்ன திடீர்னு என்னென்னவோ இங்கே நடக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு யோசனை பண்ண இங்கே இங்கே உடனே அப்பத்தாவும் தமிழ் செல்விக்கிட்ட, ஆமாம் நான் தந்த கசாயத்தை தவிர நீ ஏதாவது குடிச்சியா அப்படின்னு கேட்க தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க, வேறு எதுவும் நம்ம சாப்பிட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது தான் தோணுது, இங்கே மலர் கொண்டு வந்த அந்த பாலை மட்டும்தானே குடித்தோம் அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் மலர் அக்கா கொண்டு வந்து தந்த பாலை மட்டும்தான் குடித்தேன், வேறு எதுவுமே சாப்பிடல அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மலரும், நான் அந்த பாலை கொண்டு வந்து கொடுக்கல, தாமரையும் தாமரையோட அம்மாவும் அந்த பாலை கொடுக்க சொன்னாங்க, நான் கொண்டு வந்து கொடுத்தேன், அம்புட்டு தான், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல அப்பத்தாக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. தமிழ் செல்வி இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த தாமரையும் தாமரையோட அம்மாவும் எப்படி இந்த தமிழ் செல்விக்கு பாலெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, ஏதோ தப்பாக இருக்குதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அப்பத்தான் இங்கே தாமரைக்கிட்டையும் தாமரையோட அம்மாக்கிட்டையும் கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், யாரை கேட்டு தமிழ் செல்விக்கு நீங்கள் பாலெல்லாம் கொடுத்து அனுப்புறீங்க, அவள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க தானே நீங்கள், அப்படி இருக்கும்போது திடீர்னு என்ன தமிழ் செல்வி மேலே இம்புட்டு அக்கறை உங்களுக்கு வந்தது, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் ஏதோ அவள் அக்கறையாக தான் கொடுத்தோம், மாமா வேற ரொம்ப திட்டிட்டாங்க, சேது வேற தமிழ் செல்வி மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறதுனால அவள் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டான்னு தெரியும், உங்களை மாதிரியே தான் நாங்களும் யோசனை பண்ணோம், தமிழ் செல்வி வாயும் வயிறுமா இருக்கும்போது அவள் சாப்பிடாம இருந்தால் பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வெறும் பாலை தான் கொடுத்து விட்டோம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி நான் அதை பொறுத்துப்பேன், ஆனால் இந்த வீட்டு வாரிசு இல்லாமல் போகணும்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களை நான் என் சொந்தம்னு கூட பார்க்க மாட்டேன், என்ன பண்ணுவேனே தெரியாது. ஏன்னா சேது ஆசைப்பட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், சேதுவுக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுதுன்ற சந்தோஷத்தில் இருக்கேன் நான். இந்த சேது இந்த இந்த குழந்தையால தான் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் தமிழ் செல்வி வாழ்க்கைக்குள்ளே இடையில வரணும், இல்லை ஏதாவது செய்யணும், வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி முன்னாடி ஈஸ்வரியை திட்டினது மட்டும் இல்லாமல் தாமரையவும் தாமரையோட அம்மாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க பாட்டி. தமிழ் செல்வியை கவனிக்கிறதுக்கு, அவளுக்கு சாப்பாடு கொடுக்கவும் கசாயம் கொடுக்கன்னு அவளை பார்த்துக்கிறதுக்கும் அவள் வயிற்றுல இருக்க வாரிசை பார்த்துக்கிறதுக்கும் நான் இருக்கேன். நீங்கள் யாரும் அக்கறை எடுத்துக்கிட்டு அவளுக்கு எதுவும் செய்யவே வேண்டாம். ஏன்னா உங்கள் எல்லார பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டில் நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி தாமரைக்கிட்டையும் தாமரையோட அம்மா கிட்டேயும் ரொம்ப கோவமாக அப்பத்தா பேசுகிறதெல்லாம் பார்த்து ஈஸ்வரிக்கு அம்புட்டு கோவம் வருது.
என்னது இது, எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ இந்த தமிழ் செல்வி வயிற்றுல வாரிசு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இப்படி அவ பக்கம் சாஞ்சுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எங்களெல்லாம் நிற்க வச்சு திட்டிகிட்டு இருக்காங்களே, அதுவும் அந்த தமிழ் செல்வி முன்னாடி எங்களுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அப்பத்தாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் தாமரை யோசிக்கிறாங்க, அம்மா சொன்ன மாதிரியே அந்த பொடியெல்லாம் வேற கலந்து கொடுத்தோம், இன்னும் அந்த தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகாமல் ரொம்ப ஆரோக்கியமாக நல்லாலாம் இருக்கா, இவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடும், நம்ம நினச்சது எல்லாமே நடக்க போகுது. இந்த தமிழ் செல்விக்கும் சேதுவுக்குன்னு வாரிசு வராமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் நாம் நினச்சதெல்லாம் நடக்கும்னு பார்த்தா இந்த தமிழ் செல்வி இம்புட்டு ஆரோக்கியமாக இருக்கா, அவளுக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, அம்மா நீ நல்லா விசாரிச்சு தான் அந்த பொடியெல்லாம் வாங்கினியாம்மா, அந்த தமிழை பாருமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கா, நல்லா இருக்காம்மா, அவளுக்கு எதுவுமே ஆகலை, அப்படி இருக்கும்போது அவள் வயிற்றுல இருக்க வாரிசும் நல்லா தானம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன ஏதுன்னே தெரியல, இந்த தமிழ் பக்கம்தான் நல்லா காத்தடிக்குது, இந்த தமிழ் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ அண்ணன் மனசு மாறி பஞ்சாயத்தில் தமிழ் செல்வி என் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தா நாம் இந்த அவள் படி அவள் படிக்கிறா, அவள் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டதால் சேது படிக்கலாம் வச்சுருக்கான், கோச்சிங் கிளாஸ்லாம் அனுப்பியிருக்கான்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி ஒரேடியாக சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அண்ணன் என்னடானா கோவமாக போயிட்டாரே தவிர்த்து இந்த தமிழ் செல்வியை மறுபடியும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பலை. நாம் நினச்ச எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, ஒருவேளை அவள் வயிற்றுல இருக்க அந்த வாரிசால தான் இன்னும் அவள் எங்கள் வீட்டில் இருக்கா போல், எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்ருக்காங்களோன்னு நினச்சி நாம் ஒரு முடிவெடுத்து பொடியெல்லாம் க பணம் கொடுத்து வாங்கினேன், எம்புட்டு பணம் கொடுத்து தெரியுமா வாங்கினேன். ஆனால் அவள் என்னடானா அந்த பாலெல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்கா. நான் நினைக்கிறேன் அவளுக்கு எதுவுமே ஆகாதுன்னுட்டு, அவள் தான் எப்பயுமே இந்த வீட்டோட மருமகளாக இருக்க போகிறான்னு நினைக்கிறேன். அதனால தான் நாம் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஆனால் தமிழ் செல்வியும் தமிழ் செல்வியோட அப்பாவும் ஆசைப்பட்ட எல்லாமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க திட்டம் போட்ட எதுவுமே செயல்படாமல், திட்டம் போட்ட எதுவுமே நடக்காமல், தமிழ் செல்வியை மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி வயிற்றுல வளர்கிற இந்த வீட்டோட வாரிசை கூட அவங்களால எதுவுமே செய்ய முடியாமல் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ற கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் தமிழ் செல்வி மனசில் ரொம்பவே வேதனைப்பட்டுட்ருக்காங்க. எங்கள் அப்பா நான் இந்த வீட்டில் நல்லா வாழ போகிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இங்கே என்னை அனுப்பி வச்சார். ஆனால் இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்தால் எம்புட்டு மனசு வேதனைப்படுவாங்க. அதனால் நாம் நல்லா இருக்கிற மாதிரியே தான் அம்மா ஃபோன் பண்ணும்போதெல்லாம் பேசிக்கணுமே தவிர்த்து நாம் இந்த கார் செட்டில் இருக்கோம், இங்கே வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தராலையும் நம்ம அழுதுட்ருக்கோன்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சேது தன்னை மதிக்காமல் பேசிட்டாரு, என் மருமகனே என்னை இப்படி பேசிட்டாருன்னா என் மகளை மட்டும் என்னை ஏற்றுக்கவா போகிறாரு, என் மகளை நல்லா வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டு ராஜாங்கம் குடும்பத்துக்கு மருமகளாக அனுப்பி வச்சேன். ஆனால் அந்த வீட்டுக்கு போன என் என் மக என்னெல்லாம் அனுபவிக்கிறாளோ, என்னெல்லாம் அங்கே ஏற்றுட்ருக்காளோ தெரியலையே. நான் பேசாமல் என் மகளை படிக்க வச்சிருக்கலாம், என் வீட்லேயே வச்சுருந்துருக்கலாம், இந்த கல்யாணத்தை நான் செஞ்சு வச்சிருக்கவே கூடாது. சேது தம்பி என் மக மேலே ஆசைப்பட்டுட்டாரு, நல்லபடியாக பார்த்துப்பாருன்னு நினச்சி தான் நான் கல்யாணத்தை நடத்தி வச்சேன். இப்போ கூட அதே ஆசையில் தான் என் பொண்ணு வந்து அங்கே போய் வாழணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு என்னவோ தோணுது, என் பொண்ணு அங்கே ரொம்பவே வேதனைப்பட்டுட்ருக்கா, என்னை பற்றி தான் நினச்சிட்ருப்பான்னு எனக்கும் தோணுது. முதல் முறை என் பொண்ணுக்கும் சேதுவுக்கும் செஞ்சு வச்ச கல்யாணமும் தப்பாயிருச்சு. அடுத்ததாக என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவது அவளை வீட்டில் இருக்க வச்சுருக்கணும். மறுபடியும் பஞ்சாயத்தில் பேசி அவளை வந்து வீட்டுக்கு அனுப்பணும், பெரிய வீட்டுக்கு அவள் மருமகளாக போகணுன்னு நான் ஒரு முடிவெடுத்து அவளை அங்கே அனுப்பி வச்சதும் தப்பாக போச்சே. அந்த வீட்டில் உள்ள யாருமே என் பொண்ணை ஏற்றுக்கலன்னு சேது தம்பி பேசின பேச்சுலேயே எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு இங்கே தமிழ் செல்வியை பற்றி நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு தமிழ் செல்வியோட அப்பா. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வியோட அம்மா இங்கே செல்லப்பாண்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இது ஒரு பிரச்சனை நெ நினச்சிட்ருக்கீங்க, ஆனால் அங்கே சேது தம்பி வீட்டில் உள்ள எல்லாருமே என் பொண்ணு தமிழ் தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அதுவும் பொய். இந்த தமிழ் செல்வி மாசமாகவே இல்லைன்ற உண்மை மட்டும் தெரிய வந்ததுன்னா அங்கே பெரிய வீட்டில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடக்க போதோ அது எல்லாத்தையும் எப்படி தமிழ் செல்வி தாங்கிக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு இன்னொரு பக்கம் தமிழ் செல்வியோட அம்மாவும் தமிழ் செல்வியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுதுட்ருக்காங்க.